Hello guys, பாகிஸ்தானுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையில் நடந்த முதல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மேட்ச்சில் பாகிஸ்தான் டாஸை வின் பண்ணி பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச் பாகிஸ்தானில் ராவல்பிண்டியில் நடந்துச்சு. இதுக்கு முன்னதாக நடந்த டெஸ்ட் மேட்ச் ஒன்றுக்கு ஒன்றுன்னு ட்ரா இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து பேட்டிங் செய்ய வந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி தொடக்க மூன்று வீரர்கள் சிறப்பாக ஆடி ரன்கள் அடித்தாலும் அடுத்தடுத்து வந்த வீரர்கள் சொற்ப ரன்களை ஆட்டம் இழந்ததால் சவுத் ஆப்பிரிக்கா அணி ஒரு கட்டத்தில் தடுமாறினாலும் இறுதியில் lower middle order player George Linde கொடுத்த ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸால் சவுத் ஆப்பிரிக்கா அணி இருபது ஓவருக்கு நூற்றி தொண்ணூற்றி நாலு ரன்கள் எடுத்து ஒம்பது விக்கெட்டை இழந்திருந்தது. பாகிஸ்தான் பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் முகமது நவாஸ் மூன்று விக்கெட்டையும் சயீம் அய்யூப் ரெண்டு விக்கெட்டையும் எடுத்தனர். இதையடுத்து இரண்டாம் இன்னிங்ஸ் ஆட வந்த பாகிஸ்தான் அணி சவுத் ஆப்பிரிக்காவோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் மூன்று பிளேயர்களை தவிர மீதி அத்தனை பிளேயர்களும் சொற்ப ரன்களை ஆட்டம் இழந்ததால் இந்த முதல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சில் பாகிஸ்தான் அணி ஐம்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் படுதோல்வி சந்தித்தது. பாகிஸ்தான் அணியில் அதிகபட்சமாக சயீம் அயூப் முப்பத்தி ஏழு ரன்னும் முகமது நவாஸ் முப்பத்தி ஆறு ரன்னும் எடுத்தனர். இவர்கள் இருவரும் தான் பந்து வீச்சிலும் சிறப்பாக செயல்பட்டனர். சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்சை பொறுத்தவரை கார்பின் போஸ் நான்கு விக்கெட்டையும் ஜார்ஜ் லிண்டி மூன்று விக்கெட்டையும் எடுத்தனர். ஆட்ட நாயகன் விருது சிறப்பாக ஆடிய ஜார்ஜ் லிண்டிக்கு வழங்கப்பட்டது. இதன் மூலம் மூன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் கொண்ட தொடரில் சவுத் ஆப்பிரிக்கா அணி ஒன்றுக்கு ஜீரோ லீடிங்கில் இருக்காங்க. ஓகே, கிரிக்கெட் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye.